ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன மினி பிளாக்கில் பார்க்குறீங்கன்னா, என்னடா இத்தனை சாக்லேட்டு அரசல் அடுக்கி வச்சுருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? இது எதுக்குன்னா, என்னோடய ஓப்படியார் பொண்ணு வந்து ப்ளஸ் டூவில் வந்து மார்க் நல்ல மார்க் எடுத்துட்டா, பாஸ் ஆகிட்டா. மூணு சப்ஜெக்டில் சென்டம். அதனால் வந்து அவங்களோட மாமா வந்து எல்லார் வீட்டுக்கும் வந்து காம்பவுண்டில் எல்லாருக்குமே சாக்லேட் கொடுத்தாங்க. அப்போ எங்கள் வீட்டுக்கும் கொடுத்தாங்க, என்னோடய பையன் பசங்களுக்கு எல்லாருக்குமே. அந்த சாக்லேட் தான் இது. யாருக்கெல்லாம் டைரி மில்க் பிடிக்கும், எந்த டைரி மில்க் பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து யாருக்கும் டைரி மில்க்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, சாக்லேட் சாப்பிடாதவங்க. அதனால் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். உண்மையாலுமே இவ்வளோ மார்க் எடுத்ததில் ரொம்ப சந்தோஷம். மூணு இதில் சென்டம், அதுவே ரொம்ப ஹாப்பி தான். இதில் வந்து எந்த டைரி மில்க்கு பிடிக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.